தனுஷ் கதை வசனம் எழுதி சௌந்தர்யா ரஜினிகாந்த் இயக்க இருக்கும் படம் தான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என்று சில நாட்களுக்கு முன்பு செய்திகள் வெளியானது. இந்த படத்திற்காக சௌந்தர்யா லொகேஷன்களை கூட பார்த்து முடித்திருந்தாராம். ஆனால் இன்று காலை திடீரென்று வேலையில்லா பட்டதாரி இரண்டாம் பாகத்தை இயக்கப் போவதாக சௌந்தர்யா அறிவித்துள்ளார். அந்த படத்தில் தனுஷ் கதாநாயகனாகவும் அனிருத் மற்றும் ஷான் ரோல்டன் இசையமைக்கப் போகிறார்களாம். தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் இந்த படம் தயாராக உள்ளதாம். டிசம்பர் மாதம் முதல் படப்பிடிப்பு தொடங்கப் போவதாக அறிவித்துள்ளார்கள். சௌந்தர்யா திடீரென்று நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என்ற படத்தை விட்டு ஏன் வேலையில்லா பட்டதாரி 2 படத்திற்கு தாவினார் என்பது தெரியவில்லை. VIP 2 படத்தை கலைப்புலி எஸ் தாணுவின் we creations தனுஷின் வண்டபார் பிலிம்ஸ் உடன் சேர்ந்து தயாரிக்க உள்ளது. ஒருவேளை நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என்ற படத்தின் பெயரை கூட மாற்றி வேலையில்லா பட்டதாரி என்று மாற்றி வைத்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இது போன்று மேலும் பல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள தினேஷ் சினிமாவை சப்ஸ்கிரைப் செய்யவும். உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை பிரஸ் செய்யவும் மற்றும் லைக்.